வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மறை மாவட்டத்தினுடைய சின்ன கோவா அப்படின்னு அழைக்கப்படுற டி சவேரியார்புரத்தில் தான் இருக்கேன். இங்க சவேரியார் ஆலயம் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஆலயத்தில் இன்னைக்கு கொடியேற்ற விழா. டிசம்பர் மூன்றாம் தேதி சவேரியாருக்கு வந்து திருவிழா. இன்னைக்கு நவம்பர் இருபத்தி நான்கு கொடியேற்ற விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேதகு ஆயர் ஸ்டீவன் ஆண்டகை அவர்களுடைய தலைமையில இந்த கொடியேற்ற விழா நடந்துட்டு இருக்குது. நம்ம ஆயர் வருகை தந்த உடனே இந்த மண்ணின் மைந்தர்கள் அவரை ரொம்ப சிறப்பாக வரவேற்றாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் களியாட்டம் அப்படிங்கிற இந்த சிறப்பான ஆட்டத்தை ஆடி ஆயர் அவர்களை வரவேற்றது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மிகவும் குறைவான அளவே நடந்துட்டு இருக்கு. இந்த களியாட்டங்கள் மாதிரியான பழமையான ஆட்டங்கள்லாம் வந்து இப்போ ஆடுறதுக்கு நிறைய இடங்கள்ல ஆட்கள் கிடையாது. ஆனால் இன்னமும் இந்த கலையை மறக்காம இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் இந்த களியாட்டத்தை ஆடி ஆயர் அவர்களை வரவேற்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆயர் அவர்களுடைய சிறப்பு மறையுரையோடு இந்த கொடியேற்ற விழா நடைபெற்றது. இந்த கொடியேற்றத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. என்னன்னா இன்னைக்கு புதிய கொடிமரம் வந்து இங்கே அர்ச்சிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, முழுமையாக பித்தளையால் செய்யப்பட்ட அற்புதமான ஒரு கொடிமரம் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
என்ன கொடிமரத்துக்கிட்ட நிக்க பாரு, கொடிமரத்துக்கிட்ட உள்ள அப்படி தூரத்துக்கு வா, கொடிமரத்துக்கிட்ட வா.
ஹலோ.
இந்த பார்த்து அந்த அந்த பாரு. பா- பார்த்துட்டியா? ஆ.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன் விளை நிலம் போலே.
பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னில உயர்ந்தது அவராலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவர் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னில் உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே. மனம் தேற்றுவார், பலம் ஓட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே கலங்காதே, கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே.
ஆண்டவரே, புதிதாக நிறுவப்பட்ட இந்த கொடிமரத்தை நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்றும், இது எங்களுக்கு பெருமையாகவும் ஞானத்தின் ஊற்றாகவும் இறை பற்றுறுதியின் சின்னமாகவும் இது அமைய உம்மை பார்த்து நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த கொடிக்கம்பத்தில் தான் சவேரியாருடைய படம் தாங்கிய அந்த கொடியானது பட்டொளி வீசி பறக்கிறது. அவருடைய விசுவாசமும் அவர் இறைவார்த்தையை எடுத்துரைத்த அந்த போதனையையும் எங்களுடைய இதயத்திலும் வாழ்க்கையிலும் செயல்பட நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த கொடிமரத்தை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை தாழ்வாய் வேண்டுகிறோம். டி சவேரியார்புரம் மக்கள் இதை நினைவு சின்னமாக கொண்டாடி இறைவனுக்கு புகழ் பாடுகின்றார்கள். இந்த கொடிமரத்தை நிறுவ உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் நீர் ஆசீர்வதிக்கவும், இந்த கொடிமரம் இங்கே இருப்பதால் எங்களுடைய வாக்குறுதியும் எங்களுடைய வாழ்வும் நிலைக்கவும் நீரே அருள் செய்வீராக. இந்த கொடி எங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருந்து இது நிறைந்த பலனையும் எங்களுடைய வாழ்வின் ஆன்மீக திருப்பத்தையும் கொண்டு வர அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி இந்த கொடிமரத்தின் மீதும் இங்கிருக்கின்ற அனைவர் மீதும் இறங்கி நிறைவாய் அன்பை பொழிவதாக.
ஆமென். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளா எம்மை மாற்றிடுவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர்.
மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளா எம்மை மாற்றிடுவீர்.
அன்பு மக்களே, இப்பொழுது கொடியானது புனிதப்படுத்தும் நிகழ்வு நடைபெறுகின்றது.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறைவா, உம் மக்கள் தங்கு பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசிர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை தயவாய் வேண்டுகிறோம். இங்கு கூடியிருக்கும் மக்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். அவர்களுடைய உள்ளங்களை மேலே எழுப்பி அருளும். அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்கள் செய்கின்ற வேலையையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நமரக்காலில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம்முடைய பாதுகாவலரான புனித சவேரியாரின் முன்மாதிரியையும் நன்னடத்தையும் கண்டு அவருக்கு நன்றியும் வாழ்த்தும் செலுத்துவார்களாக. இறைவா, நீர் என்றும் போற்றப்படுவார்களாக. இந்த திருநாளில் எல்லா விதமும் சிறப்பாக நடைவும் வருகின்ற குருக்கள் அனைவரும் இறை வார்த்தையை எடுத்துரைக்கவும் மக்கள் அதனால ஆன்மீக பயன் பெறவும் நீரே அருள் செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
என்று
தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த திருக்கொடியை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எம்மை பாரும். தம் மனசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். வீணோரென்றமை நீர் தள்ளாமல் எக்கால துணை கற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். இனிய உன்னாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓதிடல்
தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. அன்பிலே அன்பிலே மாதா, தன்னலமேயற்ற மாதா. அன்பிலே அன்பிலே மாதா, தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. தலைமொழியால் உன்னை துதித்திட நாளும் கவலைகள் நீங்கும் அம்மா. தலைமொழியால் உன்னை துதித்திட நாளும் கவலைகள் நீங்கும் அம்மா. தேனிசை பாவால் தாயுன்னை பாட தெவிட்டா உணவாமே. தேனிசை பாவால் தாயுன்னை பாட தெவிட்டா உணவாமே. அன்பிலே அன்பிலே மாதா, தன்னலமேற்ற மாதா.
அன்பிதே அன்பிதே மாதா, தன்னலமே அற்ற மாதா, தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. பஞ்சமும் நோயும் பகையும் தீர பார்த்திபன் இயேசுவையே. பஞ்சமும் நோயும் பகையும் தீர பார்த்திபன் இயேசுவையே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே, அனைவரதமும் துதிப்போம். அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே, அனவரதம் துதிப்போம். அன்பிதே அன்பிதே மாதா, தன்னலமே அற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா, தன்னலமே அற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தனியோ திரவியமே. ஓ பரிசுத்தாவியானவரே, பரவி ஸ்டார்ட்.
புரிந்திட தூண்டும் எந்த நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுள்ளப்படி என்னை நடத்தும். என் ஆன்மாவின் ஆன்மாவே.
De Deo laudamus, de Dominum confitemur, te aeternam fratrem, omnipotente veneranator, divia Sanceli, tibi celi et universa potestates, tibi cherubim et seraphim, incessabili voce proclamat: Sanctus, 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 Domino Deus Sabaoth.
பெருசுடா. அது செமையா பண்றாங்க. கூட்டத்தை அப்படி பின்னாடி எடு. அந்த கொடிமரத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்தா.
திரளான மக்கள் மத்தியில ஆயர் அவர்கள் இந்த புதிய கொடிமரத்தை அர்ச்சித்து கொடியேற்றினாங்க. இந்த பத்து நாட்களும் அருட்தந்தையர்களுடைய மறையுரை மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் பட்டாளம், குழந்தைகள் இவர்கள் சார்பாக கலை நிகழ்ச்சிகளும் இங்கே நடக்கும். பத்து நாட்களும் ஆட்டம் பாட்டமா ரொம்ப சிறப்பாக இந்த டி சவேரியர்புரத்தில் இருக்கக்கூடிய புனித சவேரியார் ஆலய மக்கள் சவேரியார் ஆலயத்தினுடைய திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.